பாலில் மஞ்சள் கலந்து குடிக்கும் பொழுது அது உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்குது. இதற்கு காரணம் இதில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அழற்சி எதிர்ப்பு பண்புகள். மேலும் இது இதய நோய், புற்றுநோய், மூட்டு வலியை தடுக்க உதவுது. ஆய்வின்படி மஞ்சள் இருக்கக்கூடிய குர்குமின் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது மூட்டு வலி நோயாளிகளுக்கு வீக்கம் மற்றும் வலி அளவை குறைத்துள்ளது. ஒரு பழங்கால ஆயுர்வேத மருந்தான இந்த பால் மஞ்சள் கலவை தங்க கலவை என அழைக்கப்படுகிறது. காரணம் அதனுடைய அற்புதமான குணப்படுத்தும் பண்புகள். இதுல ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்து காணப்படுது. இது நம்ம உடலை ஃப்ரீ ரேடிக்கல்கள் இருந்து பாதுகாக்குது. ஃப்ரீ ரேடிக்கல்கள் செல்களை சேதப்படுத்தும், வயதாவதை துரிதப்படுத்தும், பல்வேறு நோய்களை ஏற்படுத்தும் நிலையற்ற மூலக்கூறுகள். மஞ்சள் பித்த உற்பத்தியை அதிகரித்து கொழுப்பின் செரிமானத்தை அதிகப்படுத்துவதால இந்த பாலில் மஞ்சள் சேர்த்து குடிப்பது செரிமானத்திற்கு அதிகமாக உதவுகிறது. மேலும் இது இரத்த சர்க்கரை அளவை சிறப்பாக வைத்திருக்கவும் உதவுகிறது. இரவு தூங்குவதற்கு முன்னால ஒரு கப் மஞ்சள் பால் குடிப்பது உங்களை நன்றாக தூங்க வைக்க உதவுகிறது. ஏன்னா இதுல ட்ரிப்டோஃபன் உள்ளது. இது உங்கள் உடல் தூக்கத்தை ஒழுங்குபடுத்தும் செரடோனின் மற்றும் மெலடோனினாக மாற்றுகிறது. மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமினின் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைக்க உதவுது. இதனால அமைதியாக நம்ம தூங்க முடியும். மஞ்சள் இருக்கக்கூடிய இயற்கையான வைரஸ் தடுப்பு, பூஞ்சை எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவடைய வைக்குது. பாலில் மஞ்சள் கலந்து குடிப்பதை பித்தப்பை பிரச்சனை இருப்பவர்கள் தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இது பித்த சுரப்பை அதிகரிக்கும். மஞ்சள் இரத்தம் உறைவதை மெதுவாக்குவதால இரத்தத்தை மெலிதாக்கும் மருந்துகளை சாப்பிடுபவர்கள் இதை எடுத்துக்கொள்வதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மருத்துவரை கலந்தாலோசித்து எடுக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. இரும்புச்சத்து குறைபாடு இருப்பவர்களும் இதை குறைவாக குடிக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இது இரும்பு உறிஞ்சுதலையும் பாதிக்கும் என சொல்லப்படுகிறது.